அடுத்தது பாருங்க, எட்டாம் பாவகம். இந்த எட்டாம் பாவகம் முடக்காக இருந்துச்சுன்னு வச்சுங்க. இந்த எட்டாம் பாவகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் காரகங்கள் என்னன்னு பார்த்தோம்னா ஆயுள், அவமானம், வம்பு வழக்கு, எதிர்பாராத செலவுகள், சட்டவிரோதமான வருமானம் வருது, விபத்து, மறைமுக வருமானம் அடிபடுறது, திடீர்னு அதிர்ஷ்டம், திடீர்னு மாங்கல்ய பலம், மாங்கல்ய இழப்பு, இது எல்லாமே எட்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள். இதுல ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னா, அதாவது எட்டாவது இடம் முடக்கா வரும் பொழுது இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்ப இவங்களுக்கான பரிகார கோயில் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எட்டாவது வீடாக மேசமோ விருச்சகமோ வந்தா கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மேச வீடு எட்டாவது வீடாக வரும். அதே போல மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எட்டாவது வீடு விருச்சகமாக அமையும். இவங்க திருக்கடையூர்ல இருக்கக்கூடிய அபிராமி கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது இதற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அடுத்தது பாருங்க, ரிஷபம் துலாமாக எட்டாவது வீடு அமைஞ்சி பிரச்சனைகள் இருக்குது, முடக்கு வீடா அமையுது அப்படிங்கிறவங்களுக்கு ரிஷபம் எட்டாவது வீடா வரணும் அப்படின்னா துலா லக்னத்துல பிறந்திருப்பாங்க. அதே போல மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு துலாம் எட்டாவது வீடா வரும். அப்படி எட்டாவது வீடா வந்து முடக்கு ராசியா போயிடுச்சு அப்படின்னா இவங்க நல்லாத்தூர் சொர்ணபுரீஸ்வரர் திரிபுர சுந்தரி இந்த கோயிலுக்கு சென்று இவங்க வழிபடும் பொழுது இவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, மிதுனம் கன்னி எட்டாவது வீடாக வந்து அந்த வீடு முடக்கா இருக்கும் பொழுது விருச்சக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மிதுன வீடு எட்டாவது வீடாக வரும். கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கன்னியா வீடு எட்டாவது வீடாக வரும். மிதுனம் கன்னியாக அமைஞ்சு அந்த வீடு முடக்கு ராசியாக இருந்தால் மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோயில், இந்த கோயிலுக்கு சென்று இவங்க வழிபடும் பொழுது இவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, கடக வீடு எட்டாவது வீடாக வந்தால் அப்போ தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கடக வீடு எட்டாவது வீடாக வரும். இவங்க திங்களூர் கைலாசநாதர் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். அதே போல சிம்ம வீடு எட்டாவது வீடாக வந்தால் மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சிம்ம வீடு எட்டாவது வீடாக வரும். இவங்க பருதியப்பர் கோயிலுக்கு சென்று இவங்க வழிபட வேண்டும். அடுத்தது பாருங்க, எட்டாவது வீடாக தனுசு மீனமாக அமைந்தால், அதாவது ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு தனுசு எட்டாவது வீடாக வரும். சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மீனம் எட்டாவது வீடாக வரும். இப்படி தனுசு மீனம் எட்டாவது வீடாக அமைஞ்சி அந்த வீடு முடக்கு ராசியாக இருந்தால் ஸ்ரீ வாஞ்சியம் யமதர்மன் கோவிலுக்கு சென்று இவங்க வழிபடும் பொழுது இவங்களுக்கு எட்டாம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, மகரம் கும்பம் எட்டாவது வீடாக வந்தால் மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மகர வீடு எட்டாவது வீடாக வரும். கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கும்ப வீடு எட்டாவது வீடாக வரும். இவங்க யமனேஸ்வரம் பரமக்குடி இந்த கோயிலுக்கு சென்று இவங்க வழிபடும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாமே இவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும்.